மழைநிலா பாப்பாவை கூட்டிக்கிட்டு இன்னைக்கு வெளியில போயாச்சு. நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா வந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு தான் போயிருந்தோம். எல்லாருக்குமே தெரியும், வள்ளுவர் கோட்டம் பக்கத்தில் வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ வின்டேஜ் பொருட்கள் எல்லாமே வச்சுட்டு, ஸோ அதை சுற்றி பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு நாங்கள் வள்ளுவர் கோட்டம்க்கு வந்திருந்தோம். நான் வந்து சென்னை தான், ஆனால் இருந்தாலுமே நான் வள்ளுவர் கோட்டம் பார்த்ததே கிடையாது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வள்ளுவர் கோட்டத்துக்கு வரேன். ஸோ எனக்குமே இது புதுசாக இருந்துச்சு. நான் மோஸ்ட்டாக நல்லா வெளியில் சுற்றுற ஆளெல்லாம் கிடையாது. ஆனால் பாப்பாக்கு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு காட்டணும் இல்லையா, அதுக்காகவே இப்போ பாப்பா கூடவே சேர்ந்து நானும் நிறைய வெளியே போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேலே போயிட்டு அந்த வள்ளுவர் கோட்டத்தில் போயிட்டு திருவள்ளுவர் சிலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தான் ஃபஸ்ட்டு போனோம். நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சன்செட் டைமு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த பிளேஸு. அது மட்டும் இல்லாமல் க்ளவுட்ஸ்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்களேன், மேலே ஒரு ஜெட் போயிட்டுருக்கு. அப்படியே கீழே வந்து சன்செட் ஆகுது. அதெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், பாப்பாக்கும் காட்டிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் திருவள்ளுவர் சிலைக்கிட்ட வந்தாச்சு. இங்கே கலர் கலராக லைட் போட்டு வச்சுருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. ஆனால் பாப்பாவுக்கு ரொம்ப கண்ணு கூசுற மாதிரி இருந்துச்சு. அதனால கொஞ்ச நேரம் தான் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம். இப்போ யாருமே வந்து தமிழ் அவ்வளோவா படிக்கிறதே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து தமிழ் யூஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்றதுனால இப்போ உள்ள குட்டி பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் வந்து எழுதவும் படிக்கவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் வின்டேஜ் அந்த எக்ஸிபிஷன்லாம் பார்க்கறதுக்காக வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். அந்த காலத்தில் கொடுப்பாங்கல்ல டிக்கெட்டு, அதே மாதிரி ஒரு டிக்கெட் ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே போனோன்னா அந்த ரயில்வே ட்ராக்கு இந்த 1960ஸ்லலாம் எப்படி இருக்கும் அதே மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ரயில்வே ட்ராக்கு, அது பக்கத்தில் இருக்க அந்த லக்கேஜு, அப்புறம் அப்போ நம்ம யூஸ் பண்ணுவோம்ல அந்த ட்ரங்க் பெட்டி, அப்புறம் அதை கொண்டு போகிறதுக்கு வந்து ஒரு வண்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த வண்டி, அது எல்லாமே பார்த்தோம். அப்படி இப்படி வந்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து ட்ரெயின் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. இது மாதிரி ட்ரெயின் செட்டப்லாம் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் என்னோட அப்பாவை கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ அவருக்கு அங்கே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்துச்சு. நிறைய விஷயங்கள் அவர் பார்த்து சந்தோஷப்பட்டார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் இங்கே கூட்டிகிட்டு போனீங்கன்னா வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க.
இது வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனோட கண்ட்ரோல் ஆஃபீஸ் செட்டப் மாதிரி இருந்துச்சு. கீழே வந்து அந்த நோட்லாம் வச்சுருந்தாங்க.
அப்புறம் அங்கே வந்து இந்த மாட்டு வண்டி, தள்ளு வண்டி அது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுவும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் காய்கறி வண்டிலாம் வச்சுருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி வண்டியில் தானே காய்கறியெல்லாம் விற்பாங்க, அது மாதிரி ஒரு செட்டப் அங்கே வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே பாருங்களேன், இது வந்து நம்மளே பார்த்துருப்போம். இந்த மாதிரி கிளாஸ் ஜாடியில் வந்து இந்த மிச்சரு, அப்புறம் இந்த மாதிரி டின்னு டப்பாலாம் நம்ம பேக்கரி, நம்ம சின்ன வயசில் இருக்கும்போதே பேக்கரிஸ்லலாம் இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். அப்புறம் இங்கே பாருங்களேன் காரு, இது மாதிரி கார்லாம் நான் மூவிஸில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா கிட்டே கேட்டேன், அவர்லாம் வந்து பார்த்துருக்காரு. அப்புறம் மெயில் சர்வீஸ் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியோ செட்டப் ஒன்று போட்டிருந்தாங்க, நேஷ்னல் ரேடியோன்ட்டு. சூப்பராக இருந்துச்சு அது பார்க்குறதுக்கே. அங்கே இருக்க ஒரு ஒரு பொருளுமே வந்து ரொம்ப யுனிக்காக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம நேரில் பார்த்துருக்கவே மாட்டோம், அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த செட்டப்பே. இப்பயும் வந்து எனக்கு எஃப்எம் கேட்குறதுனா ரொம்ப பிடிக்கும். அந்த காலத்தில் செய்கிற அந்த கைப்பொருட்கள் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மண்ணிலே செய்கிற மண்பானை, அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த முறம், அதுக்கப்புறம் பாய், இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து வீட்டிலையே அவங்களே செஞ்சு அவங்களே யூஸ் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா மாட்டு வண்டி. நான் வந்து சென்னை அப்படின்றதுனால நானே இதெல்லாம் அதிகமாக பார்த்ததில்லை. என் பொண்ணுக்கு எக்ஸிபிஷனில் காட்ட வேண்டிய நிலமை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூட காட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் கோலி சோடாலாம் இருக்குது. இங்கே பாருங்கள் அந்த சைக்கிள் வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து பைக்கை விட சைக்கிள் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இந்த மாதிரி சைக்கிள் வீட்டில் இப்போ கூட வச்சுருக்கோம். அந்த காலத்து வீடு செட்டப் பாருங்களேன், அழகாக வந்து வாசலில் கோலம்லாம் போட்டு திண்ணையில் வந்து இந்த மாதிரி அம்மிக்கல், அதுக்கப்புறம் வந்து நிறைய அப்போ யூஸ் பண்ண அந்த பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் 1 2 நம்ம கண்டிப்பாக பார்த்துருப்போம், நம்ம வீட்லேயும் யூஸ் பண்ணியிருப்போம். சினிமா கொட்டாய்க்கு வந்தாச்சு. எத்தனை பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லுங்களேன். இது மாதிரி டிக்கெட் வாங்கி அப்புறம் உள்ளே போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லா மண் தரையில் வந்து சேர் போட்டு வச்சுருப்பாங்க, அந்த இரும்பு சேரு. அந்த சேரில் தான் வந்து உட்காந்து சினிமா பார்க்குற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருப்பாங்க. அது எனக்கு அந்த மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. நான் நேரில் கூட இதெல்லாம் பார்த்ததில்லை. இந்த மாதிரி பெஞ்சில் சேர்லலாம் வந்து ஒரு கூரை வீடு மாதிரி இருக்குது, இதுக்குள்ளெல்லாம் உட்காந்து நான் சினிமா பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடையவே கிடையாது. ஆனால் எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில் இந்த மாதிரி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாராவது இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அந்த காலத்தில் யூஸ் பண்ண அந்த காஸ்டியூம்ஸு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. எனக்கே இதில் நிறைய விஷயங்கள் தெரியலை. என் பொண்ணுக்கெலாம் வந்து சுத்தமாக எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஓல்ட் is கோல்டுன்னு சும்மா வாங்க சொன்னாங்க. அப்போ இருந்த அளவுக்கு யாருக்கும் நல்ல மனசும் இல்லை, டைமும் இல்லை. எதுக்கு ஓடுறோன்னே தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கோம்.